இருக்கு. இப்போ அடுத்து மிக முக்கியமான காரியம் வரப்போகுது. இதுதான் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற எச்சரிப்பு. இந்த ரெண்டையும் எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா, ஆண்டவர் சொன்னபடி இத்தனை துல்லியமாய் காரியங்கள் நடக்குமானால் இனி சொல்ல போற காரியமும் என்ன செய்யும்? துல்லியமாக நடக்கும். ஏன்னா இது என்னுடைய ப்ராஃபஸி இல்லை, வேதத்தில் உள்ள தீர்க்க தரிசனம். அல்லேலூயா. முதல் வசனம் வாசிங்க. சகரியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிங்க.
இதோ இன்று ராத்திரி சிவப்பு குதிரையின் மேல் ஏறியிருந்த ஒரு புருஷனைக் கண்டேன். அவர் பள்ளத்தாக்கில் இருக்கிற மிருகங்களின் குகைக்குள்ளே நின்றார்.
ம்
அவருக்கு பின்னாலே சிவப்பும் மங்கின நிறமும்
சிவப்பு மங்கின நிறமும்
வெண்மையுமான குதிரைகள் இருந்தன.
போ சிவப்பும் மங்கின நிறம் உள்ளது. சிவப்பு போயிருச்சு, அடுத்து என்ன வரணும்? பின்னாடி மங்கினது வரணும். மங்கினது எங்க இருக்குது? வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசி.
நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையைக் கண்டேன். அதின்மேல் ஏறியிருந்தவனுக்கு மரணம் என்று பெயர்.
நல்லா கவனிங்க, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? Underline please. நான் சொல்லலை, நீங்கள் எதிர்பார்க்குற தீர்க்க தரிசனத்தை நான் சொல்லுகிறதில்லை, நான் சொல்கிறது வசனத்திலிருந்து, அவ்வளோதான். இப்போ என்ன இப்போ இப்போ நீங்கள் என்ன முடிவு பண்ணியிருப்பீங்க தெரியுமா? இனி ஜனவரி வரைக்கும் உன்னை நான் பார்க்கறதில்ல, அது நல்லதோ கெட்டதோ, இனி நீ நானும் பாஞ்சு நாள் பார்க்காம இருக்கிறது நல்லது, ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருப்பீங்க. ஆனாலும் நாளைக்கு வரைக்கும் சொல்லித்தான் அனுப்புவேன். வாசிங்க, ஆறு எட்டு வாசிங்க. வெளிப்படுத்தல் ஆறு எட்டு.
நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையைக் கண்டேன்.
ம்
அதின்மேல் ஏறியிருந்தவனுக்கு மரணம் என்று பெயர்.
ம்
பாதாளம் அவன் பின் சென்றது.
ம் இங்கே நாலு விதமான காரியங்களை பற்றி ஆண்டவர் சொல்கிறார்.
பட்டயத்தினாலும்
நல்லா கவனிங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள, திருப்பியும் சொல்கிறேன், நான் ப்ராஃபஸி சொல்லலை, நடக்கிற சம்பவங்களுடைய கணக்குகளை வைத்து நான் சொல்கிறேன். இப்போ நடந்த மூணரை வருஷம் இது நடந்துச்சு இல்லையா, கொரோனா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் வரைக்கும் நடந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்லேருந்து இந்த காரியங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதனுடைய அடிப்படையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள இந்த நாலு சம்பவங்களும் ஒன்றாக நடக்கும். நான் சொல்கிறது மேக்சிமம் டைம், அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னிலிருந்தே நான் சொல்கிறேன். இன்னிலிருந்து எப்போ வேணாலும் இந்த நாலு சம்பவங்கள் ஒன்றாக நடக்கும். ஒன்று பட்டயத்தினாலும், ரெண்டாவது பஞ்சத்தினாலும், சாவினாலும், பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும்,
பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான
பூமியில் கால் பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான
அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது.
இது வெளிப்படுத்தல் ஆறு எட்டுல இருக்கக்கூடியதான ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தில் அடுத்து மங்கின நிறமுள்ள குதிரை ஒன்று வரணும். ஏற்கனவே சிவப்பு குதிரை கொள்ளை நோய் போயிருக்கு. அதுக்கு அடுத்து கருப்பு குதிரை பஞ்சம். இப்போ மத்திய இருபத்தி நாலுல நீங்கள் வாசிக்கும் போது உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்னன்னு கேட்டபோது அதில் ஆண்டவர் சொன்னது பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும். இது ரெண்டும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி போயிருக்கு. இன்னும் அதில் கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்குது. என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும், ஜனத்துக்கு விரோதமாய் ராஜ்யத்துக்கு விரோதமாய், அடுத்து பூமி அதிர்ச்சி, இதெல்லாம் அதில் இருக்குது, மிச்சம் இருக்குது. இந்த ரெண்டு முக்கியமான காரியம் தான் நடந்திருக்குது, சிவப்பும் கருப்பும். இன்னும் மங்கின நிறமுள்ள குதிரையில் அடுத்த நாள் இருக்குது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், பஞ்சங்கள், அடுத்து பட்டயம், கொள்ளை நோய், இதெல்லாம் இருக்கு. இந்த நாளும் அடுத்து நடக்கக்கூடியதான அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ளாக, நான் சொல்றது மேக்சிமம் இயர்ஸ். திருப்பியும் சொல்கிறேன், ப்ராபஸி இல்லை, எந்த கணிப்பும் இல்லை, உட்காந்துக்கிட்டு யோசிக்காதீங்க. பிரதர் அஞ்சு வருஷன்றாருனா ஏதாவது ஒரு கால்குலேஷன் இருக்குமோ, அந் ஆண்டவர் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் வருவாரோ அப்படின்னு ஒரு சிலர்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ரொம்ப நாசுக்காக ஒரு கேள்வி கேட்பாங்க. ஏன் பிரதர் நீங்கள் கால்குலேட் பண்ணியிருப்பீங்களே, ஆண்டவர் எப்போ வருவார்? எனக்கு இந்த கேள்வி யாராவது கேட்டாங்கன்னா எனக்கு சாத்தானுடைய தூதனை பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டால் பைபிள் படி அவர் வரும் நாளாகிலும் நாளிகையாகிலும் பிதா ஒருவரை தவிர மற்ற ஒருவனும், மார்க்கு சொல்லுது, பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார். ஸோ இயேசு வர்றது யாருக்குமே அவங்களுக்கே தெரியாது, எனக்கும் தெரியாது. வேலை முடிஞ்சுச்சு. நம்ம ஆள் ஒருத்தர் இருந்தார், ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் யூடியூப்லலாம் பேசினார், இயேசு வருகிறது பிதா ஒருத்தரை தவிர வேறு யாருக்கும் தெரியாது, இயேசுவுக்கும் தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும்னு சொன்னார். அதுக்கு அவர் சொன்ன விளக்கம் இன்னும் நல்லா இருந்துச்சு. இயேசுக்கே சொல்ல மாட்டேனதை பிதா எனக்கு மட்டும் சொன்னாருன்னு சொன்னார். நல்ல விஷயம்தான். ஆனால் அவர் சொன்ன டேட்டில் இயேசு வரல. நான் என்ன சொல்லுவேன்னா, இவங்களாம் அந்த டேட்டை சொல்லி சொல்லி இயேசு வர விடாமல் பண்ணுறாங்க. இவங்க சும்மா இருந்தாலும் அவர் வந்துடுவார். புரியுதா? இப்போ அதனால் நான் அஞ்சு வருஷம்னு சொல்கிறது ஒரு அப்ராக்சிமேட் கணக்கே ஒழிய வருகைக்கான கணக்கு இல்லை, இந்த சம்பவங்களுக்கான கணக்கு. வருகை எப்போ வேணாலும் வரும். வருகை என்ன செய்யும்? எப்போ வேணாலும் வரும். அவர் வரப்போகிற நாள் சமீபம், ரொம்ப சமீபம். அதுவும் இந்த குதிரை காரியங்கள்லாம் நடக்க ஆரம்பித்த பிறகு வெரி சூன். அப்படி இருக்கும்போது அடுத்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய மிக முக்கியமான நாலு சம்பவங்கள். ஒன்று, பட்டயத்தினாலும். இந்த பட்டயம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குதிரையின் மேல் ஏறி இருந்து ஒருத்தன் தூதன் பட்டயம் பிடிச்சிருந்தாதான் அதுக்கு பேர் கொள்ளை நோய். நார்மலாக பட்டயம் என்பது எதை குறிக்கிறது? யுத்தத்தை குறிக்கிறது. இயேசு சொல்றார்ல மத்தேயு இருபத்தி நாலுல, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் அப்படின்னு சொன்னார்ல, அந்த யுத்தம் தான். எசேக்கியேல் முப்பத்தெட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம் ஒருத்தர் வாசிங்க.
அநேக நாட்களுக்கு பிற்பாடு நீ விசாரிக்கப்படுவாய். பட்டயத்துக்கு நீங்களாகி பற்பல ஜனங்களிலிருந்து சேர்த்துக் கொள்ளப்பட்டு வந்தவர்களிலே வரும்
வந்தவர்களின் தேசத்தின் கடைசி வருஷங்களிலே நீ வருவாய்.
நெடுநாள் பாழாய் கிடந்து
கடைசி வருஷங்களிலே நீ வருவாய். அதான் ரொம்ப முக்கியம். எப்போ வருவாய்?
கடைசி வருஷம்
கடைசி வருஷங்களிலே வருவாய். எங்க வருவாய்? வாசிங்க, அப்படியே தொடர்ந்து வாசிங்க.
நெடுநாள் பாழாய் கிடந்து பிற்பாடு ஜாதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் எல்லாரும் சுகத்தோடே குடியிருக்கும் இஸ்ரவேலின் மலைகளுக்கு விரோதமாய்
இஸ்ரவேலின் மலைகளுக்கு விரோதமாய் வருவாய். அப்ப இந்த பட்டயம் யுத்தம் ஒன்று வரும், கடைசி காலத்தில் வரும். பதினாறாவது வசன வாசி.
நீ தேசத்தை கார்மேகம் போல் மூட என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி வருவாய். கடைசி நாட்களிலே இது சம்பவிக்கும்.
இதுதான் அந்த பட்டயம் கடைசி நாட்களில் சம்பவிக்கும். எங்க சம்பவிக்கும்? இஸ்ரவேலின் மலைகளுக்கு விரோதமாய் வருவாய். முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசன வாசி.
நான் உன்னை திருப்பி உன்னை ஆறு சுழல்களாய் இழுத்து உன்னை வடபுறங்களிலிருந்து எழும்பவும்
ஆனால் உன்னை திருப்பி
எங்கிருந்து?
வட
வடபுறங்களிலிருந்து எழும்பவும்
இஸ்ரவேல் மலைகளில் வரப்பண்ணி மலைகளில்.
இஸ்ரவேலின். அப்ப வசனம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இருக்கு. இஸ்ரவேல் மலைக்கு விரோதமாக சண்டை ஆரம்பிக்கும். இந்த சண்டை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஆரம்பிச்சிச்சு. நல்லா கவனிங்க, இந்த சண்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழு ஆரம்பிச்சிச்சு. அந்த சண்டைக்கு பேர் தான் அல்அக்ஸா. இது இருக்கு பாருங்க, இதான் இஸ்ரவேலின் வடபுறத்திலிருந்து எழும்பினது. இது அந்த சண்டைக்கானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி. எதுக்காக ஆரம்பிச்சதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மலைக்காக ஆரம்பிச்சிச்சு. இந்த மலைக்காக ஆரம்பிச்சிச்சு. இந்த மலை எங்களுக்கு வேணும்னு சொன்னாங்க. இந்த சண்டை தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய சண்டையாய் மாற நிறைய வாய்ப்பு இருக்கிறது. எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இப்போ இஸ்ரவேல் கிட்ட இருந்து ரெண்டு முக்கியமான காரியத்தை கேட்குறாங்க ஐநா சபையிலேருந்து. ஒன்று இந்த இடத்த கேட்குறாங்க, இன்னொன்று கோலன் ஹைட்ஸ்னு இன்னொரு மலை இருக்குது. ரெண்டு மலையை கேட்குறாங்க. இஸ்ரேல் அதை தரமாட்டேன்னு சொல்லிட்டான், அவன் தரப்போகிறதும் இல்லை. ஸோ இப்போ அவங்ககிட்ட இருந்து அதை கட்டாயமாக வாங்குகிற முயற்சி ஒன்று நடக்கும், அல்லது இஸ்ரவேலுக்குள்ளே ஒரு யுத்தம் ஒன்று ஆரம்பிக்கும். இந்த யுத்தம் தான் மிக முக்கியமான ஒரு யுத்தம். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து எப்போ வேணாலும் தொடங்கக்கூடியதான யுத்தம். இப்போ நான் சொல்றது இந்த நாளில், நேற்று இன்னையில் உள்ள செய்தியை சொல்கிறேன். ரஷ்யாவுடைய பார்டரில் கொண்டு போய் மிக ஆபத்தான வெப்பன்ஸை யூரோப்பியன் யூனியன் நிறுத்திருச்சு, நேட்டோ நாடுகள் நிறுத்திருச்சு. ரஷ்யா அதை விட ஆபத்தானது ஒன்றை இன்னைக்கு காலையில் லான்ச் பண்ணி வச்சிருக்கு. நாங்கள் வரும்போது அந்த நியூஸை பார்த்துட்டு தான் வந்தேன். ஸோ இந்த யுத்தம் தான் அடுத்த சில வருஷங்களில் நடக்கும். இதுதான் அந்த வேதத்தை சொல்லக்கூடிய பட்டயம். எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது கர்த்தர் சொன்ன துல்லியமான தீர்க்க தரிசனம் நிறைவேற தொடங்கிடுச்சு. We are on the way. இது தொடங்கி உங்க கணக்கு நீங்க பார்த்துக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர், இருபத்தி நாலு அக்டோபர், இருபத்தஞ்சு அக்டோபர், மூணு வருஷத்துக்கு மேல ஆகுது. ஆண்டவர் சொல்லி அந்த யுத்தம் ஆரம்பிச்சு ஆரம்பிக்குது. முதலாம் உலக யுத்தம் நாலு வருஷம், ரெண்டாம் உலக யுத்தம் எட்டு வருஷம், இப்போ இது மூணாவது வருஷத்துக்குள்ள போய்கொண்டே இருக்கிறது. ஸோ இது உச்சத்த நியூக்ளியர் வாராக மாறும். எசேக்கியேல் முப்பத்தெட்டுலையும் அது சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் பட்டயத்தினால் வரக்கூடியதான ஃபர்ஸ்ட். இந்த யுத்தமானது அடுத்த சில வருஷங்களை நடக்கும் பொழுது, இதைத்தான் ஆரம்பத்தில் நான் உங்களுக்கு சொன்னேன். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னதாக இருக்கட்டும், யார் சொன்னதாக இருக்கட்டும், மிக மோசமான யுத்தம் நம்முடைய தலைமுறையில் நம்ம ஜென்ரேஷனில் நாம் பார்க்க போகிறோம். இதில் என்ன பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, இன்னும் இந்த யுத்தத்துக்கு உலகத்தில் உள்ள எந்த மக்களும் ப்ரிப்பேர் ஆகலை. ப்ரிப்பேர் ஆகலைன்னா என்னங்க, எப்படி யுத்தத்துக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகிறது அப்படின்னு கேட்டால், இந்த நியூக்ளியர் வாரை இது வரைக்கும் அதோட ரிசல்ட் எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அப்படி ஒரு யுத்தம் என்ன செய்யலை, வரவே இல்லை. முதல் யுத்தத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளைட் யூஸ் பண்ணுறாங்க. அது வரைக்கும் அந்த யுத்தத்தை ஃப்ளைட்டை ஜனங்க பார்த்ததில்ல யுத்தத்தில். ஸோ ஜனங்க பிரமிச்சிட்டாங்க, ஸ்தம்பிச்சிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். ரெண்டாம் உலக யுத்தத்தில் தான் அணுகுண்டு யூஸ் பண்ணப்படுது ஹிரோஷிமா நாகசாக்கியில். அது வரைக்கும் அப்படி ஒரு அணுகுண்டை யாருமே என்ன செய்யலை, பார்க்கல. அதோட யுத்தமே ஸ்டாப் ஆயிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல. இப்போ வர்றது அதை விட இருபதாயிரம் மடங்கு சக்தி வாய்ந்த குண்டுகளும் மோசமான காரியங்களும் நடக்க போதாம். அதனால உலக மக்களுக்கு இது எப்படி இருக்கும், இதோட இதோட முடிவு எப்படி இருக்கும், அதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்ன, காத்துல போய் அந்த நியூக்ளியர் துகள்கள் கலந்தா என்ன ஆகும், சுவாசிக்கிறவங்களுக்கு என்ன ஆகும், யாருக்குமே தெரியாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வேர்ல்டு பார்க்க போகுது. ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு கொடுக்குற வார்த்தை என்னன்னா, மத்தேயு இருபத்தி நாலு ஆறுல சொல்றாரு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இதான் நீங்கள் நானும் செய்ய வேண்டிய ஃபர்ஸ்ட் பாயிண்ட். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இப்போ இவ்வளோ விஷயத்த சொல்லிட்டீங்க, எப்படி கலங்காம இருக்கிறது அப்படின்னா, இதே தான் கொரோனாவுக்கும் சொல்றோம். கொரோனா வந்தபோது அவர் யூஸ் பண்ண மெயின் டூல், ஜனங்களை யூஸ் பண்ண மெயின் டூல் என்னன்னா பயம். ஜனங்களை என்ன பண்ணாங்க, பயமுறுத்துனாங்க. நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறபடி பயம் ஒரு பாவம். இருபத்தோராம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்குது. நரகத்துக்கு போறவங்க லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் யார் இருக்கிறா? பயம். மனுஷனுக்குள்ள வந்த முதல் செட் ஆஃப் பாவம் ஏதேனுக்குள்ள, அது எது ஃபர்ஸ்ட் வந்துச்சுன்னா, தேவரீர் தோட்டத்தில் உலாவுகிற சத்தத்தை கேட்டு பயந்து விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டேன். ஸோ பயம் என்பது இதைத்தான் பிசாசு யூஸ் பண்ணோம். யோபு சொல்றாருல்ல, நான் பயந்தது எனக்கு நேரிட்டது. அதுதான் அவங்க யூஸ் பண்ண ஃபர்ஸ்ட் ஆயுதம் கொரோனால. உங்களுக்கு தெரியுமா, கொரோனால பாதிக்கப்பட்டு இறந்தது நிறையா, பயந்து செத்ததும் நிறையா. ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷனு, ஓசிடி வந்துருமா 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 நிறைய. உங்களுக்கு தெரியும் தானே, ரொம்ப பயந்தா மூச்சு வாங்கணும்ல. கொரோனாவுடைய பிரச்சனையே ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் தானே. நிறைய பேருக்குள்ள அந்த பயமே மரணத்தை கொண்டு வந்துச்சு. ஆண்டவர் திருப்பி திருப்பி சொல்றாரு, உன் பக்கத்தில் ஆயிரம் பேர் விழுந்தாலும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. எல்லாம் தெரியும், இதெல்லாம் நமக்கு தெரியாமலாம் இல்லை. வசனம் நல்லா தெரியும். வாக்குத்தத்தம் வீடு ஃபுல்லாக மாட்டியிருப்போம். வீட்டு வாசல்ல நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் இயேசுவின் ரத்தம் ஜெயம்ல ஆரம்பிச்சு, டைனிங் டேபிளில் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பாராக்கன்னு ஒட்டி இல்லையா, அதுக்கப்புறம் பெட்ரூமில் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்போ நான் உன்னை. அதை ஏன் பெட்ரூமில் வச்சிருக்கான்னு இன்னும் எனக்கு புரியல. வாசல்ல இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு வச்சா நியாயம், பிசாசு உள்ளே வராது. அப்புறம் டைனிங் ஹாலில் வந்து உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பாரா நியாயம், அங்கே உட்காந்து சாப்பிட்றோம். ஏன் பெட்ரூமில் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுன்னு ஓட்டினான்னு எனக்கு இன்னும் புரியல. அது என்னவா இருக்குமோ, அவர்களுக்கே தெரிஞ்ச ரகசியம். கவனிச்சுக்கொள்ளுங்க. இவ்வளோ வசனத்தை எல்லா பக்கமும் ஒட்டி வீடு முழுக்க வசனம், கேலண்டரில் வசனம், எங்கே வேணால் எடுத்து பாருங்க, வண்டியில் முன்னாடி வசனம் பின்னாடி வசனம் எல்லாம் ஒட்டி இருக்கு. எந்த வசனமாவது உள்ளே போச்சா?
ஏதாவது இருக்கா? பயப்படாதேன்ற வார்த்தை உங்களுக்கு என்னைக்காவது மைண்டில் ஏறிச்சா? ஏறவே ஏறாது. ஆனால் கொரோனால மனுஷனுடைய பாதிப்புக்கு மிக முக்கியமாக வந்தது பயம். இப்போ ஆண்டவர் திருப்பி சொல்றாரு, கலங்காதபடி எச்சரிக்கையாக இருங்கள், பயப்படாதபடி எச்சரிக்கையாக இருங்கள். இது எல்லாம் வரும். அதனால தான் திருப்பி ஆண்டவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு இப்போ இந்த ரெண்டு வருஷமா அதை தான் போதிக்கிறோம். என்னன்னா, சபையில் கேட்க வேண்டிய வார்த்தை என்னன்னா விசுவாச வார்த்தை. எந்த விசுவாச வார்த்தை? எகிப்தின் மேல் வந்த வாதையை உன்மேல் வர பண்ணேன். அதுதான் உங்களுக்கு தெரியணும். இதுக்கு நடுவுல கர்த்தர் என்னை காப்பாற்றுவார். அது செங்கடலாக இருக்கட்டும், கர்த்தர் எனக்கு வழி ஏற்படுத்துவார். அது அக்கினியாக இருக்கட்டும், அது நடுவில் கர்த்தர் என்னோடு கூட இருப்பார். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு சண்டே கிளாஸ் பிள்ளைகளை விட நீங்க அதை கதை கேட்குற மாதிரி தான் கேட்குறீங்க. உங்களுக்கு இருதயத்துக்குள்ள அது போல கதை. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நெருப்புல, ஆ நல்ல கதை இல்லை அது. அவங்க சொல்லும் போது என்ன சொல்றான்? கதை. அது கதை இல்லை, சம்பவம். அது என்ன சம்பவம்? எதுக்கு எழுதி வச்சது தெரியுமா? அப்படி ஒரு சூழ்நிலையில் நீங்களும் நானும் போவோமானால் நாலாவது நபராய் கர்த்தர் வந்து பாதுகாத்தது போல உங்களையும் என்னையும் அவர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதுக்கு தான் ஆண்டவர் எழுதி வச்சார். அது மட்டும் இல்ல, பைபிள்ல ஏன் இவ்வளோ எல்லாருடைய பிரச்சனையும் இருக்கு? பைபிள்ல நீங்க ஆதியாகமத்தில் எடுத்துக்கோங்க, அதுல இருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எடுத்துக்கோங்க. யாராவது பிரச்சனை இல்லாம சொகுசா இருந்து நீங்க பார்த்துருக்கீங்களா? அவனுக்கு பிரச்சனையே இல்லைங்க அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? ஒரு ஆளை பார்த்துருக்கீங்களா? அதுவும் நம்ம பிலீவர்ஸில் நான் சொல்கிறேன், நான் பிலீவரை விட்டுருங்க. பிலீவர்ஸில் பாருங்க, முதல்ல எடுத்துக்கோங்க ஆபேல், அவன் வாங்கின செத்தே போயிட்டான், கதை முடிஞ்சு இல்லையா? அதுக்கடுத்து நோவா, நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா, அன்னைக்கு உள்ள இருந்த அத்தனை பேரும் கீழ்ப்படியாமல் போன ஆவிகள்னு இருக்கு. அதுக்கப்புறம் ஆபிரகாம் சொல்லவே வேண்டாம், அவர் நிலைமை என்னன்னு உங்களுக்கே தெரியும். அடுத்து ஈசாக்கு, பஞ்ச காலத்தில் ஆண்டவர் எங்கேயும் போகாத இங்கேயே இருந்துட்டார். அங்கே மனைவிக்கு மனைவியை வைத்துக்கொண்டு தன்னை கொலை செய்வன்னு பயந்து இருந்தான்னு இருக்கு. அப்புறம் ஊற்றுகளை எடுத்துக்கொண்ட அவன் பிரச்சனை. யாக்கோபு, அவனை நினச்சா தான் நான் ரொம்ப வருத்தப்படுவேன். அவன் நம்மளை மாதிரி வாழ்நாள் ஃபுல்லாக பயம், ஓடிக்கிட்டே இருப்பான். சும்மா இருக்கிறவனே ஓட விட்டுருவாங்க. அவன் பாட்டு சும்மா தான் இருப்பான். அவங்க அம்மா கூப்பிட்டு சொல்லிடுவான், இங்கே இருந்தால் அவங்க அண்ணன் கொண்டுடுவான் ஓடிடுன்னு. அவன் சொல்ல, ஏமா நான் பண்ண சும்மா தானே இருந்தேன், நீ தானே எங்கள் அப்பா கிட்ட போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொன்ன, எனக்கு தெரியும்டா, நீ தானம்மா சொன்ன எனக்கு வரதெல்லாம் நீ வாங்கிக்கிறேன்னு, இருக்கட்டும் நீ போயிரு. அவன் அங்கே போனால் நல்ல மாமன், அவன் ரொம்ப அருமையான மாமன். அப்படிப்பட்ட மாமெல்லாம் அமைஞ்சானா நம்ம ரட்சிக்கப்பட்டுருவோம். நிஜமாக தான் சொல்கிறேன். அங்கே போய் அங்கது பிரச்சனை வந்து அவன் துரத்திட்டு வரான். இங்கே துரத்திட்டு வந்தால் பசங்க ரெண்டு பேரும் போயிட்டு ஒரு இடத்துல அந்த தீனாள் விஷயத்தில் பண்ணிடுறானுங்க. அங்கேருந்து பயந்து இன்னொரு இடத்துக்கு போனான். நடுவில் வழியில் பார்த்தா ஏசாவை பார்த்து பயம், லாபானா பார்த்து பயம், வாழ்நாளெல்லாம் பயம். அப்புறம் பார்த்தா பென்யமீனை காணோம், யோசேப்பை காணோம்.
அவன் சொல்றான், என் நரைமயிரை துக்கத்தோடு கூட பாதாளத்தில் இறங்க பண்ணுகிறீர்கள். இவங்களை விட்டுட்டு வெளியே இந்த பக்கம் வந்தால் மோசே நிலைமை அதை விட கவலைக்கிடமா இருக்கு. தேவ ஜனங்களோட துன்பத்தை அனுபவிக்க தெரிந்து கொண்டான். நீங்க எடுத்து பாருங்க, பைபிள் முழுக்க பாருங்க, தானியேலா இருக்கட்டும், எலியாவா இருக்கட்டும், எலிசாவாக இருக்கட்டும், மோசேவாக இருக்கட்டும், அல்லது இந்த பக்கம் வந்துருங்க யோவான் ஸ்நானகனாக இருக்கட்டும், இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும், பவுலாக இருக்கட்டும், அத்தனை பேருடைய உபத்திரவத்தை பத்தி பைபிள் எழுதுது. ஏன் தெரியுமா? இது எல்லாத்துலயும் ஆண்டவர் சொல்ற ஒரே வார்த்தை, இவைகளுக்கு நடுவில் இவர்களை பாதுகாத்த நான் உன்னையும் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறேன். அதனால தான் எழுதி வச்சிருக்கிறார். என்னென்ன சூழ்நிலை உங்க வாழ்க்கையில வருமோ அத்தனை சூழ்நிலைக்கான ஆளையும் பைபிள்ல இருக்கான். சிலர்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, யாருக்குமே வராத பிரச்சனை அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. ஒருத்தர் வந்து எங்கிட்ட சொன்னார், நான் யோபுவை போல சோதிக்கப்படுகிறேன் அப்படின்னாரு. பத்து புள்ளியும் செத்து போச்சான்னு கேட்டேன். யோபு போல சோதிக்கப்படுறதுனா என்ன? நல்ல உடம்பு முழுக்க பரு வந்து இந்த கொட்டாங்குச்சி எடுத்து சுரண்டிக்கிட்டு பத்து புள்ளியும் செத்து போன மொத்தமாக போச்சு. ஒன்றும் கிடையாது. அவருக்கு என்ன பிரச்சனையாக இருந்திருக்குன்னா, அந்த அம்மா திட்டிருக்கும் வீட்டில். அந்த அம்மா வந்து சொல்லியிருக்கோம், தேவனை தூஷித்து ஜீவனை விடுன்ற மாதிரி கொஞ்சம் அந்த அம்மா கேவலமாக ஏதோ சொல்லியிருக்கும் போல. உடனே அந்த ஆள் சொல்லிட்டார் எங்கிட்ட, யோபுவை போல நான் சோதிக்கப்படுகிறேன். ஒருத்தர் வந்து எங்கிட்ட சொன்னார், இயேசுநாதருக்கே வராத பிரச்சனை எனக்கு வந்துருச்சுன்னார். எனக்கு அது இன்னும் ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா பைபிளில் சொல்லியிருக்க அவர் தாமே நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்க. அப்படி என்னய்யா பிரச்சனை உனக்கு என்ன? இல்லை, எங்கள் அம்மாவும் எங்கள் ஒய்ஃபும் சண்டை போட்டுக்கிறாங்க, மாமியார் மருமக பிரச்சனை, நியாயமான விஷயம். இயேசுநாதருக்கே வராத பிரச்சனை அது இல்லை இல்லையா? ஆமாம், ஆண்டவர் தப்பிச்சது அது ஒன்றில் மட்டும்தான் இல்லை. அவர் நம்முடைய பாடுகள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு ஒன்றே ஒன்று மட்டும் நம்மகிட்ட கொடுத்துட்டார். இதை சமாளித்து நீ பரலோகத்துக்கு வந்துடுறா, பெரிய ஆள்றா நீ அப்படின்ட்டு. இல்லை, அது ஒரு பெரிய விஷயம்தான். அது இல்லை, இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை கூட சால்வ் பண்ணிடலாம், இது ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணவே முடியாது. பார்த்துருக்கீங்களா? அது ஆண்டவர் பண்ணுற ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னென்னா, நீங்கள் எவ்வளோ ஜெபம் பண்ணுங்க, அதுலேருந்து மட்டும் விடுதலையே கொடுக்க மாட்டார். உங்கள் எல்லா ஜெப நீங்கள் பா நீங்கள் இதில் ஒரு பெரிய கொடுமை என்ன நடக்குன்னா, நீங்கள் எவனுக்காக ஜெபம் பண்ணுவீங்க அவனுக்கு சுகமாக்கும், இதுக்கு ஜெபம் பண்ணுவீங்க இது நடக்கவே நடக்காது. என்ன ஆண்டவரே அப்படின்னா ஆண்டவர் சொல்வார், பசியோ பஞ்சமோ பட்டயமோ நிர்வாணமோ நாசமோசமோ உனக்கு இருக்கா? இல்லை, மொத்தத்துக்கு இதை வச்சுக்கோம்பர். அவ்வளோதான், மொத்தம் இல்லைடா, இது ஒன்று தான்டா உனக்கு, நீ இதை தாண்டி பரலோகத்துக்கு வந்துரு, அவ்வளோதான். பாருங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் பரலோகத்தில் ஏன் அழுவான்? பரலோகத்தில் எவனா அழுவானா? வசனம் சொல்லுது, ஆட்டுக்குட்டியானதாமே அவர்கள் கண்ணீர் யாவையும். ஆ, அவன் போனவொடனே பரலோகத்தை பார்த்தோன்னா அழுகுறான். என்னத்துக்கிட்ட அழுவுற? காப்பாற்றி கொண்டாண்டிங்க ஆண்டவரே, சோத்திரம்ப்பா, பிரைஸ்தலா, என்னை எப்படி பத்திரமா காணாண்டிங்க அப்படின்னு. என்ன செய்ய, அதனால தான் ஆண்டவர் சகோதரர்களை பார்த்தா எழுதியிருக்காரு, கவலைப்படாதீங்க, இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். சரியா? சரி கவனிங்க. என்ன சொன்னாலும் இப்படிலாம் பேசி தான் நம்மளை ஆறுதல் படுத்திக்க வேண்டியிருக்கு, வேறு வழியும் இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? நீ என்ன வேணால் பேசு, அது போனால் திருப்பி அப்படியே தான் இருக்கும். அது இயேசுநாதருக்கு அப்புறம் அது ஒன்று மட்டும்தான், அந்த பிரச்சனை மட்டும்தான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாது, அது அப்படியே தான் இருக்கும் இல்லையா? சரி கவனிங்க. அப்போது இவ்வளோத்துக்கு நடுவுலையும் கர்த்தர் நம்மளை காப்பாற்றி என்ன செய்கிறாரு? பத்திரம் இதெல்லாம் ஏன் எழுதி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இத்தனை பிரச்சனைகளை உடையதான அத்தனை பேருடைய கேரக்டரையும் எழுதி ஒரே பைபிளாக கொடுத்துருக்காரு. நீ உனக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை பாரு, அந்த பிரச்சனையை நான் எப்படி காப்பாற்றினேன்னு பாரு, அப்படி காப்பாற்றினா உன்னையும் காப்பாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறேன். அதான் கர்த்தர் சொல்லக்கூடியதான மிக முக்கியம். அப்போ யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்திகளை என்ன செய்வோம்? கேள்விப்படுவீர்கள், வரும். இது வரைக்கும் உலகம் பார்க்காத மிக மோசமான யுத்தம் வரும். ஆனால் அது உங்களையும் என்னையும் அணுகாது. பகலில் பறக்கும் அம்பிற்கும் இருளில் நடமாடும். பகலில் பறக்கும் அம்புனா என்ன? ஏவுகணை விடுறதை பற்றி தான் இருக்கு. அன்னைக்கு வில்லு விட்டா இன்னைக்கு ஏவுகணை விடுறான். அவன் என்ன வேணாலும் விடட்டும், எப்படி வேணாலும் விடட்டும், ஆனால் அவைகளுக்கு நடுவில் உங்களை என்னையும் பாதுகாக்கிற ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார்.